Hi friends, Tirunelveli Bhanumathi பெயரை கேட்டாலே தொழிலதிபர்களுக்கு கலக்கமே வந்துவிடும் போல. பல தொழிலதிபர்களை ஆசை வார்த்தை கூறி வீட்டுக்கு வரவழைத்து லட்சக்கணக்கில் சுருட்டியுள்ளவர். சேலம் தொழிலதிபரை ஏமாற்றிய வழக்கில் சிக்கியவர். சென்னையை சேர்ந்தவரிடம் ரூபாய் 5,25,000 பறித்தது தெரிய வந்துள்ளது. சேலம் மாவட்டம் ஐயன் பெருமாள்பட்டியைச் சேர்ந்த 47 வயதாகும் நித்யானந்தம் தொழிலதிபர் ஆவார். இவர் திருநெல்வேலி பாளையங்கோட்டை பெருமாள்புரம் NGO காலனியைச் சேர்ந்த 40 வயது பெண்ணான பானுமதி என்பவருடன் ஃபேஸ்புக் மூலமாக பழகி வந்தார். முதல் முதலாக நித்யானந்தனை பானுமதி கடந்த 3 மாதம் முன்பு தொடர்பு கொண்டார். அவர்கள் கடந்த 3 மாதங்களாக ஃபேஸ்புக் மூலமாக நண்பர்களாக பழகி வந்தனர். இந்த பழக்கத்தை வைத்து பானுமதி அடிக்கடி நித்யானந்தமுடன் பேசி வந்திருக்கிறார். இதனிடையே கடந்த ஏப்ரல் 29ஆம் தேதி பானுமதி ஆசை வார்த்தை கூறி நித்யானந்தத்தை தனது வீட்டிற்கு வருமாறு அழைத்திருக்கிறார். அதனை நம்பி தொழிலதிபர் நித்யானந்தமும் அங்கு சென்றார். அங்கு இருவரும் தனிமையில் இருந்துள்ளார்கள். அப்போது அங்கு வந்த பானுமதியின் கூட்டாளிகள் 4 பேர் திடீரென்று வீட்டுக்குள் புகுந்து நித்யானந்தமிடம் எதற்காக இங்கு வந்தாய் என்று கூறி மிரட்டி அவரை வீட்டில் உள்ள அறையில் அடைத்துள்ளார்கள். அப்போது தொழிலதிபர் நித்யானந்தம் பயந்து போயிருந்தார். அவரிடம் கழுத்தில் அணிந்திருந்த 2.5 பவுன் தங்கச் சங்கிலி, 1 பவுன் தங்க மோதிரம் மற்றும் ATM card, credit card ஆகியவற்றை மிரட்டி பறித்தனர். அத்துடன் நித்யானந்தமின் செல்போன் வாங்கி வங்கி செயலி மூலமாக ரூபாய் 75,000 உடனடியாக பறித்துள்ளனர். பின்னர் அவரது ATM கார்டை வாங்கி சென்று பின் நண்பரை மிரட்டி வாங்கி அதன் மூலமாக ரூபாய் 60,000 எடுத்துள்ளனர். பின்னர் நித்யானந்தத்தை காரில் கடத்தி சென்று நெல்லையை அடுத்த பொன்னாக்குடி அருகில் உள்ள ஒரு இடத்திற்கு அழைத்து சென்றனர். அங்கு தங்களுக்கு பணம் தரவில்லை என்றால் கொன்று விடுவோம் என்று கூறி மிரட்டியுள்ளனர். நித்யானந்தத்திடம் அவரது வங்கி காசோலையில் கையெழுத்து பெற்று ரூபாய் 10 லட்சத்தை வங்கியிலிருந்து எடுத்துள்ளார்கள். அதன் பின்னர் நடந்த சம்பவங்கள் அனைத்தையும் நித்யானந்தம் தன்னிடம் வேலை செய்யும் நபரிடம் செல்போனில் எப்படியோ போராடி தெரிவித்தார். உடனே அவர் நெல்லை மாநகர போலீஸ் கமிஷனர் ஆபீஸில் புகார் தெரிவித்தார். உடனே நெல்லை மாநகர போலீஸ் கமிஷனர் மூர்த்தி உத்தரவின் பேரில் தனிப்படை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை நடத்தினார்கள். தொழிலதிபர் நித்யானந்தத்தை கடத்தி நகை பணம் பறித்த பானுமதியை அதிரடியாக கைது செய்தனர். மேலும் கடத்தப்பட்ட நித்யானந்தத்தையும் மீட்டனர். அவரை கடத்தி நகை பணம் பறித்ததாக பானுமதியின் கூட்டாளிகளான தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரியைச் சேர்ந்த பார்த்தசாரதி, வெள்ளைத்துறை, ரஞ்சித், ஸ்ரீவைகுண்டத்தை சேர்ந்த சுடலை ஆகியோரையும் கைது செய்தார்கள். திருநெல்வேலி போலீசார் நடத்திய தொடர் விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. பானுமதி என்பவர் தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரியைச் சேர்ந்தவர் ஆவார். இவர் கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பு தனது குடும்பத்தை பிரிந்து பள்ளி தோழரான வெள்ளைத்துறையுடன் நெல்லையில் குடியேறியுள்ளார். பானுமதிக்கு ஆடம்பரமாக வாழ ஆசை வந்துள்ளது. அதற்காக கடந்த 6 ஆண்டுகளாக பேஸ்புக்கில் தொழிலதிபர்களிடம் ஆசை வார்த்தை பேசி தங்களது வலையில் வீழ்த்தி பணம் பறித்து வந்துள்ளார். இதற்கு பார்த்தசாரதி, ரஞ்சித், சுடலை ஆகியோர் உடந்தையாக இருந்துள்ளார்கள். தொழிலதிபர்களை வலையில் வீழ்த்தி தனிமையில் ஜாலியாக இருக்கும் போது திடீரென அங்கு வரும் பானுமதியின் கூட்டாளிகள் அவர்களை மிரட்டி பணம் பறித்து வந்துள்ளார்கள். வெளியில் சொன்னால் அவமானம் என்று பயந்து யாரும் புகார் அளிக்கவில்லை. இது அவர்களுக்கு வசதியாக போய்விட்டது. தொடர்ந்து இப்படி பணம் சம்பாதித்து வந்துள்ளனர். கடைசியாக நடந்த முயற்சியில் சிக்கலாகி போலீசிடம் வசமாக சிக்கியுள்ளனர்.
இதனிடையே பானுமதியின் வீட்டில் சோதனை செய்தபோது விமான டிக்கெட்டுகள் இருந்துள்ளது. இது பற்றி நடத்திய விசாரணையில் தொழிலதிபர்களிடமிருந்து பறிக்கும் பணத்தை பானுமதி உள்ளிட்ட 5 பேரும் பங்கு போட்டு வந்துள்ளனர். அந்த பணத்தில் பானுமதியின் கூட்டாளிகள் வெளிமாநிலங்களுக்கு சென்று துணை நடிகைகளுடன் உல்லாசமாக இருந்துள்ளார்களாம். பணம் தீர்ந்த பின்னர் பானுமதி உதவியுடன் அடுத்த தொழிலதிபர்களை வலையில் வீழ்த்தி பணம் பறித்துள்ளனர். இதற்கு முன் சென்னையைச் சேர்ந்த ஒரு தொழிலதிபரை நெல்லைக்கு வரவழைத்து அவரை தாக்கி அவரிடமிருந்து ரூபாய் 5,30,000 7 பவுன் தங்க நகைகளை பறித்துள்ளார்களாம். இதுபோல் தமிழகம் முழுவதும் பலரிடம் அந்த கும்பல் கைவரிசை காட்டியது விசாரணையில் அம்பலமாகியுள்ளது.